சாதித்தருளாய் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் கோவிந்த ராமானுஜா சரணம் சரணம் பிரபத்தே. ஸ்ரீமதே கோவிந்த ராமானுஜாய நமக. அனைவருக்கும் வணக்கம். அட்சய திருதியை என்றால் என்ன என்பதை பற்றியும், அது எந்த நாளிலே கொண்டாடப்படுகிறது என்பதை பற்றியும், அந்த நாளிலே நாம் வணங்க வேண்டிய வழிபட வேண்டிய இறைவன் யார் என்றும், செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகள் என்ன என்பதையும், அப்படி செயல்பட்டால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன என்பதை பற்றியும் நாம் இப்போது விரிவாக பார்க்க போகிறோம். வருகிற 30/4/2025 நாள் புதன்கிழமை அட்சய திருதியை என்கிற நாள் நமக்கு வருகிறது. அந்த புதன்கிழமையிலே மாலை 6:41 வரை இந்த அட்சய திருதியை இருக்கிறது. இந்த நேரத்திலே தான், இந்த நேரத்திற்குள்ளே தான் நாம் அனைத்து விஷயங்களையும் செய்து முடிக்க வேண்டும் என்ற ஒரு நிலை. அட்சய திருதியை என்றால் என்ன அர்த்தம் என்பதை நாம் முதலிலே தெரிந்து கொள்ள வேண்டும். அட்சய என்றால் எப்போதும் குறையாதது. நம்ம நடைமுறை வழக்கத்திலே கேள்விப்பட்டிருப்போம், அட்சய பாத்திரம், அதில் எடுக்க எடுக்க உணவு குறையவே குறையாது என்று சொல்வார்கள். அப்போ அட்சய என்றால் குறையாதது என்பது ஒரு அர்த்தமாகிறது. வளர்ந்து கொண்டே இருக்கும் என்று நமக்கு பொருளை குறிக்கிறது. அப்படிப்பட்ட இந்த அட்சய திருதியிலே நாம் யாரை வழிபட வேண்டும், அந்த நாளினுடைய சிறப்பு என்ன என்று நாம் பார்க்கிற போது, முதல் யுகமான கிருதயுகத்திலே பகவான் இந்த உலகத்தை படைத்ததும் இந்த அட்சய திருதியை நாளிலே என்பது சிறப்பு. அதற்கடுத்தாற் போல பகவானுடைய அவதாரங்கள் எண்ணிறந்ததாக இருந்தாலும் கூட அதிலே பெரியோர்கள் நமக்கு 10 அவதாரங்களை பிரதானப்படுத்தி கொடுத்து தசா அவதாரம் என்று அதற்கு ஒரு பட்டியலிட்டிருக்கிறார்கள். அதிலே 5வது அவதாரமாக பரசுராம அவதாரம் நிகழ்ந்தது. அந்த பரசுராமர் அவதார தினமாக இருப்பது இந்த சித்திரை மாத அட்சய திருதியை நாள் என்பது இதற்கு கூடுதலான ஒரு சிறப்பாகும். அதற்கடுத்து இரண்டாவது யுகமான திரேதாயுகம் துவங்கக்கூடிய நாளாகவும் இந்த அட்சய திருதியை இருக்கிறது. இந்த பூமியில வற்றாத ஜீவநதியாக ஓடி அனைவருடைய பாவங்களையும் போக்கக்கூடிய ஒரு சக்தி படைத்த நதியாக இருப்பது கங்கை நதி. அந்த கங்கை நதி ஆரம்பத்தில் இந்த உலகத்திலே இந்த பூமியிலே கிடையாது. இது ஆகாயத்திலே இருக்கிறது. ஆகாயத்திலே இருக்கிறது என்றால் எங்கே இருக்கிறது என்று பார்க்கிற போது, உலகளந்த பெருமாளாக பகவான் இந்த உலகத்தை அளக்கிற போது அவருடைய ஒரு திருவடி மேலே நோக்கி போகிற போது அத்தனை உலகங்களையும் கடந்து பிரம்மலோகத்தை சென்று அடைகிறது. அங்கே பிரம்மா நம்முடைய தகப்பனாரான பகவானுடைய திருவடி வருகிறதே என்று அந்த திருவடிக்கு பாத பூஜை செய்து மரியாதை செய்தார். அப்படி அவனுடைய பகவானுடைய பாதத்திலே சேர்க்கப்பட்ட அந்த தீர்த்தமானது பகவானுடைய சிறிபாத தீர்த்தமாகி அவன் திருவடியிலே இருந்து வழிகிறது. அதை பரமசிவன் என்ன செய்கிறார் என்றால், பகவானுடைய சிறிபாத தீர்த்தமாயிற்றே என்று தன்னுடைய தலையிலே தாங்கி ஜடாமுடியிலே வைத்துக் கொள்கிறார். இப்போ அங்கேதான் கங்கை இருக்கிறது. பகீரதன் என்று சூரியகுலத்திலே தோன்றிய ஒரு மன்னன் தன்னுடைய முன்னோர்களுடைய சாபத்தை நீக்குவதற்காக கங்கையை பூமிக்கு கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு முயற்சியிலே மிக கடுமையான ஒரு தவத்தை மேற்கொண்டு அந்த தவத்தின் அடிப்படையிலே அந்த கங்கையானது அங்கே இருந்து பிரவாகமாக பெருகி இங்கே வருகிறது பூமிக்கு. அப்படி பூமிக்கு வந்து சேர்ந்த நாளாக இந்த அட்சய திருதியை என்ற நாள் இருக்கிறது. அட்சய என்றால் வளர்ந்து கொண்டே இருக்கும், குறையவே குறையாது என்று நாம் ஏற்கனவே இதில் பார்த்திருக்கிறோம். அப்படிப்பட்ட நாளிலே நாம் எந்தெந்த காரியம் நமக்கு நன்மைகளை கொடுக்குமோ அந்த காரியங்களை நாம் அன்றைய தினத்திலே துவங்கினால் அது வளர்ந்து கொண்டே இருக்கும் என்கிற ஒரு நிலை இந்த நாளுக்கு சிறப்பாக இருக்கிறது. அப்படி நாம் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கிற போது இந்த தினத்திலே சேமிப்பு கணக்குகளை நாம் துவங்கலாம். சேமிக்கக்கூடிய பழக்கத்தை இந்த நாளிலே தொடங்கினால் நமது சேமிப்பு வளரும். வங்கியிலே சென்று சேமிப்பு கணக்கை தொடங்கலாம், தபால் நிலையங்களிலே சென்று சேமிப்பு கணக்கை துவங்கலாம். இதெல்லாம் சரிவராத நிலையில இருக்கக்கூடியவர்கள் ஒரு உண்டியலை வாங்கி நம்முடைய பூஜை அறையிலே வைத்து அதிலே பணங்களை சேர்க்க ஆரம்பிக்கலாம். அப்படி அந்த தினத்திலே நாம் செய்தோமானால் அந்த சேமிப்பானது வளர்ந்து கொண்டே செல்லும் என்கிற ஒரு நிலை இருக்கிறது. இரண்டாவதாக, இப்போது அட்சய திருதியை என்றால் தங்கத்தை வாங்குவதுதான் பிரதானமாக இருக்கிறது என்கிற ஒரு நிலை மக்களுடைய மனத்திலே இருக்கிறது. அன்றைய தினத்திலே தங்கம் வாங்கினால் நமக்கு தங்கம் வளர்ந்து கொண்டே போகும் என்ற ஒரு அபிப்பிராயத்தை இந்த உலகத்திலே வளர்த்து வைத்திருக்கிறார். அட்சய திருதியைக்கும் தங்கம் வாங்குவதற்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை என்றுதான் நமக்கு புராணங்கள் சொல்லுகிறது. அன்றைய தினத்திலே நாம் என்ன வாங்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கிற போது வெண்மை நிறத்திலே உடைய பொருள்களை வாங்கி நாம் இல்லத்திலே வைத்தால் அது வளரும். மஞ்சள் நிறத்தை உடைய பொருளை வாங்கினால் அதுவும் நம்ம இல்லத்திலே வளர்ந்து கொண்டு வரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நாம் இந்த வெள்ளை மஞ்சள் என்று சொன்ன மாத்திரத்திலேயே வெள்ளையாக இருக்கக்கூடிய வெள்ளியையும் மஞ்சளாக இருக்கக்கூடிய தங்கத்தையும் வாங்கினால்தான் அன்றைய தினம் சிறப்பாகும் என்று நாம் போகிறோம். நம்மிடத்தில் இருப்பு பணங்கள் இருந்து அந்த பணத்திலே நாம் தங்கம் வாங்கினால் தவறில்லை. அட்சய திருதியிலே நாம் தங்கம் வாங்கியாக வேண்டும் என்று கடன் வாங்கி வாங்கினோமானால் அன்றைய தினத்திலே வாங்கக்கூடிய கடன் மென்மேலும் வளருமே தவிர நமக்கு குறைக்காது. ஆக அந்த நாளிலே நாம் எந்த காரியத்தை எடுத்து செய்கிறோமோ அந்த காரியம் வளரும். அந்த நாளிலே நாம் கடன் வாங்கலாமா? கடன் வாங்கினால் கடன் வளரும்.
அதனால தங்கம் வாங்கினால்தான் அட்சய திருதியை நாம் பூர்ணமாக அனுபவித்திருக்கிறோம் என்கிற எண்ணம் இன்றைய மக்கள் மனதிலே இருக்கிறது. அது தவறான ஒன்று. சரி, எதை வாங்கலாம் என்று பார்க்கிற போது முனை முறியாத பச்சரிசி. அதாவது முனை முறியாத பச்சரிசி என்றால் கைக்குத்தல் அரிசி. அந்த கைக்குத்தல் அரிசியிலே தான் அரிசியினுடைய முனை உடையாமல் இருக்கும். அந்த அரிசியை வாங்கி நாம் சேகரிக்க வேண்டும். இது வெண்மை நிறத்திற்கான பொருள். அதற்கடுத்து மஞ்சள் நிறத்திலே இருக்கக்கூடிய பொருள். மஞ்சள் நிறம் என்று சொன்னாலே நமக்கு தெரியும் மஞ்சள் கிழங்கு. அது உடம்புக்கு பூசக்கூடிய மஞ்சள் கிழங்காக இருந்தாலும் சரி, சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் கிழங்காக இருந்தாலும் சரி, அல்லது மஞ்சள் பொடியாக இருந்தாலும் சரி, இதை வாங்க வேண்டும். அவ்வாறு வாங்கிய அந்த முனைமுறியாத பச்சரிசியையும் இந்த மஞ்சளையும் நம்முடைய பீரோவில் இருக்கிற நகைப்பெட்டியிலேயோ அல்லது பணப்பெட்டியிலேயோ நாம் சேர்த்தோமானால் நமக்கு செல்வங்கள் வளரும் என்றுதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதை விடுத்து தங்கம் வாங்கித்தான் ஆக வேண்டும் என்கிற ஒரு கட்டாயத்தை எங்கேயுமே நாம் பார்க்க முடியாது. இன்றைய நிலையிலே அதுதான் பிரதானமாக இருக்கிறது. இது எப்படி நமக்கு சாத்தியமாகும்? இது உண்மையா? எல்லோரும் தங்கத்தை வாங்கி சேர்க்க வேண்டும் என்று தானே சொல்லுகிறார்கள், இது உண்மையா என்று பார்க்கிற போது இந்த அட்சய திருதிக்கு மற்றும் ஒரு சிறப்பு இருக்கிறது. என்ன சிறப்பு என்று பார்க்கிற போது, பகவான் கிருஷ்ணனுடைய பள்ளித்தோழனாக பால்ய நண்பனாக இருக்கக்கூடியவர் குசேலர். குசேலர் மீது பகவான் கிருஷ்ணருக்கு அளவு கடந்த அன்பு உண்டு. பள்ளிக்காலம் முடிந்த பிறகு குசேலரும் ஸ்ரீ பகவான் கிருஷ்ணரும் சந்திக்க முடியாத ஒரு சூழ்நிலையே இருக்கிறது. பகவான் இங்கே நந்தகோபனுக்கு மன்னனாக இருந்து மகனாக இருந்து இங்கே வசதி வாய்ப்போடு இருக்கிறார். குசேலனோ குழந்தை செல்வங்கள் அதிகமாக பெற்று சரியான வருமானம் இல்லாமல் குடும்பத்தையே நடத்த முடியாத ஒரு வறுமை நிலைக்கு சென்று விடுகிறார். குழந்தைகளுக்கு உணவு அளிக்கக்கூடிய நிலை கூட அங்கே இல்லை. என்ன செய்வது என்று அவர் யோசிக்கிற போது அவருடைய பத்தினி ஒரு யோசனை சொல்கிறார். கண்ணன் உங்களுடைய பாலிய நண்பனாயிற்று, அவரிடத்திலே சென்று நீங்கள் ஏதாவது உதவி கேட்டால் நிச்சயமாக அவர் செய்வாரே, அதனால நீங்கள் அவரிடத்திலே சென்று உதவி கேட்கலாமே என்று சொல்லுகிற போது குசேலர் முதலிலே மிகவும் தயங்குகிறார். ஆனாலும் கூட தன்னுடைய குடும்பத்தினுடைய சூழ்நிலையை கருதி கண்ணனை சந்தித்தே ஆக வேண்டும் என்ற நிலைக்கு வருகிற போது, கண்ணனை சந்திக்கப் போகிறோம், வெறும் கையோடு எப்படி போவது, ஏதாவது நாம் கொண்டு செல்ல வேண்டுமே என்று யோசிக்கிற போது அவரிடத்திலே ஒன்றுமே இல்லை. அவருடைய மனைவி அவர் வீட்டிலே இருந்த அவுளை எடுத்து, அந்த குடும்பத்திலே எத்தனை உறுப்பினர்கள் இருக்கிறார்களோ அத்தனை கைப்பிடி அவுளை எடுத்து ஒரு கந்தல் துணியிலே முடித்து வைத்து, இதை கொண்டு போய் உங்கள் நண்பர் கண்ணனுக்கு கொடுங்கள் என்று கொடுத்து விடுகிறார். அந்த அழுக்கு துணியிலே கட்டப்பட்ட வெண்மையான நிறத்தை உடைய அவுளை எடுத்து கொண்டுதான் கண்ணனை பார்க்க செல்கிறார் குசேலர்.
போய் அந்த கந்தல் துணியில இருந்த அந்த அவல் பிரசாதத்தை எடுத்து கண்ணனுக்கு கொடுக்கிறார் குசேலர். கண்ணனிடத்திலே குசேலர் எதுவுமே கேட்கவில்லை. ஆனால் இந்த அவல் கொடுத்த நிலை, அந்த அவல் கட்டப்பட்டிருந்த துணியினுடைய நிலை, குசேலனுடைய உடல்நிலை, இதையெல்லாம் பார்த்த கண்ணன் அவருடைய வறுமை நிலையை உணர்ந்து கொண்டு அவருக்கு வேண்டிய செல்வங்கள் அனைத்தும் கிடைக்கட்டும் என்று மனதாலேயே நினைக்க அவருக்கு வேண்டிய செல்வங்கள் எல்லாம் கிடைத்தது. அப்படி குசேலன் கண்ணனிடத்திலே சென்று அவலை கொடுத்து செல்வ செழிப்பை பெற்ற நாளாக இந்த அட்சய திருதியை இருக்கிறது. இங்கே எங்கேயாவது தங்கத்தை வாங்கி கொண்டு போய் கண்ணனுக்கு குசேலர் கொடுத்தார், அதனால் அவருக்கு செல்வ செழிப்பை கொடுத்தார் என்பது இல்லை. இது தற்காலத்திலே ஏற்பட்ட ஒரு நிகழ்ச்சி. அதனாலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த அட்சய திருதியை நாளிலே அந்த அட்சய திருதியை இருக்கிற நேரத்திற்குள்ளே நமது குடும்பத்திலே எத்தனை உறுப்பினர்கள் இருக்கிறார்களோ அத்தனை கைப்பிடி அவலை எடுத்து ஒரு துணியிலே கட்டி கொண்டு போய் பகவானுடைய சன்னதியிலே அவருக்கு சமர்ப்பிக்க வேண்டும். அவருக்கு சமர்ப்பித்த அந்த அவலை நாமும் பிரசாதமாக உண்டு அங்கே இருக்கக்கூடிய பக்தர்களுக்கும் அந்த பிரசாதத்தை தானமாக கொடுத்தால் நமக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் பகவான் செய்து கொடுப்பார். பகவானை தவிர வேறு யாரும் நம்மை காக்க முடியாது. ஏனென்றால் ஆண்டாள் நாச்சியார் சொல்லுகிறார், கண்ணனை பற்றி சொல்லுகிற போது, மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பு என்று கண்ணனை நாம் உள்ளபூர்வமாக வழிபட்டால் நமக்கு என்ன நன்மைகள் நடக்கும் என்பதை சொல்லியிருக்கிறார். அதைத்தான் இங்கே குசேலருடைய சரித்திரத்திலே நாம் பார்க்கிறோம். ஆக அட்சய திருதியினுடைய பலனை நாம் முழுமையாக அனுபவிக்க வேண்டும் என்றால் தங்கக்கடைகளை நகைக்கடைகளை தேடி ஓட வேண்டிய அவசியமே இல்லை. நாம் செய்ய வேண்டியது அவல் பிரசாதத்தை எடுத்துக்கொண்டு நிச்சயமாக கண்ணன் சன்னதிக்கு போக வேண்டும். கண்ணன் சன்னதி அருகிலே இல்லாதவர்கள் ஏதாவது ஒரு பெருமாள் சன்னதியிலே சென்று பிராட்டியாரை முன்னிட்டு கண்ணனை வணங்கினால் நமக்கு வேண்டிய நன்மைகளை பகவான் செய்து கொடுப்பார் என்றுதான் இங்கே சொல்லியிருக்கிறது. அதனால மகாலட்சுமி தங்கத்திலே தான் வாசம் செய்கிறார் என்பது இல்லை. மகாலட்சுமி தானியங்களிலே தான் வாசம் செய்கிறார். அதனால்தான் புதியதாக திருமணம் முடித்து புகுந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய பெண் ஒரு மரக்காலிலே அரிசியை நிரப்பி அதற்கு மேலே காமாட்சி விளக்கை ஏற்றி கொண்டுதான் உள்ளே போகிறாரே தவிர வேற எதுவும் கையில எடுத்து சொல்லுவதில்லை. ஆக தானியங்களிலே தான் மகாலட்சுமி வாசம் செய்கிறார். அதனால அன்றைய தினத்திலே நாம் நம் சக்திக்கு தகுந்தவாறு என்ன முடியுமோ அதை வாங்கி வீட்டில் சேகரித்தால் போதும். அதில் பிரதானமாக நாம் ஏற்கனவே சொன்னது போல முனை முறியாத கைக்குத்தல் பச்சை அரிசி, மஞ்சள் இவற்றை நாம் கொண்டு போய் சேர்க்கலாம்.
பகவானை வழிபடுகிற போது பிராட்டியாரோடு சேர்ந்திருக்கிற நிலையிலே நாம் வழிபட வேண்டும். ஸ்ரீமன் நாராயணனும் மகாலட்சுமியும் சேர்ந்திருக்கிற நிலையிலே நாம் வழிபட்டோமானால் நமக்கு கூடுதல் நன்மை கிடைக்கும். அப்படி வழிபடுகிற போது அவர்களுக்கு மஞ்சள் நிறத்திலே இருக்கக்கூடிய மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்யலாம். அந்த மஞ்சள் நிற மலர்களாலே தொடுக்கப்பட்ட மாலைகளை பகவானுக்கு நாம் சாத்துவது மிகப்பெரிய ஒரு சிறப்பான நிகழ்வாக இருக்கும். இதுதான் அட்சய திருதியை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறதே ஒழிய வேறு எதுவுமே இதில் இல்லை. அப்படிப்பட்ட அட்சய திருதியை நாளிலே அவரவர்கள் இல்லத்திலே இருந்து பகவானையும் பிராட்டியும் நினைத்து விரதம் இருப்பவர்கள் அவரவர்கள் சௌரியத்துக்கு இருந்து கொள்ளலாம், இருக்க வேண்டும் என்று கட்டாயம் இல்லை. ஆனால் அந்த நாளிலே பகவானையும் பிராட்டியான மகாலட்சுமியை வணங்க வேண்டும் என்பது பிரதானம். அவரிடத்திலே சென்று, என்னிடத்திலே இருப்பது இதுதான், நீதான் என்னை காப்பாற்றி தர வேண்டும், எனக்கு வேண்டிய செல்வ வளங்களை தர வேண்டும் என்று பூர்ணமாக சரணமடைந்து விட்டால் நமக்கு வேண்டிய அத்தனை நன்மைகளையும் பகவான் கிருஷ்ணரே செய்து கொடுக்கிறார் என்றுதான் இங்கே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. மற்றும் இந்த நாளிலே நாம் என்ன செய்யலாம் என்று பார்க்கிற போது, முன்னோர்களை நினைத்து, நம் குடும்பத்திலே முன்னோர்களாக இருந்து காலம் சென்றவர்களை நினைத்து, அந்த பித்திருக்களை நினைத்து பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்யலாம். அது மிகப்பெரிய ஒரு சிறப்பான செய்தியாக இருக்கும். ஏன் தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்றால், தர்ப்பணம் செய்கிற போது நாம் காய்கறிகள், அரிசி, பருப்பு, நெய் போன்ற பொருள்களை நாம் ஒருவருக்கு தானமாக கொடுக்கிறோம். அதை அவர் தானமாக பெற்றுக்கொள்கிறார். அப்படி தானமாக பெற்றுக்கொண்டு மனதார, வாயார, வயிறார அவர் நம்மை வாழ்த்துகிற போது பகவானுடைய கடாட்சம் பூர்ணமாக நமக்கு கிடைக்கும். அந்த நாளிலே நாம் பணமாக யாருக்கும் உதவி செய்ய வேண்டியதில்லை, உதவி செய்யவும் கூடாது. உதவி எப்படி செய்ய வேண்டும் என்றால், அவர்களுக்கு என்ன பொருள் தேவையோ அந்த பொருளாக தானமாக கொடுப்பது மிக சிறந்த ஒரு காரியமாக இருக்கும். இந்த நிகழ்விலே இருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, பகவான் நம்மிடம் விரும்புவது தங்கம் அல்ல, வெள்ளி அல்ல, வைர வைடூரியங்கள் அல்ல. அன்போடு, உண்மையான பக்தியோடு, குசேலனை போன்று வறுமையான நிலையில் இருந்தாலும் கூட நம்மால் முடிந்த ஒரு தானியத்தை, அதாவது குறைந்தபட்சம் அவல் பிரசாதத்தையாவது தயார் செய்து கொண்டு போய் பகவானுடைய சன்னதியிலே அதை பிரசாதமாக சமர்ப்பித்து அதை நாம் எடுத்து பிரசாதமாக உண்டு நம்மை சார்ந்தவர்களுக்கு வணங்கி வந்தால் நமக்கு வேண்டிய அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். இதைத்தான் நாம் செய்ய வேண்டுமே ஒழிய நகைக்கடைகளிலே போய் வரிசையிலே நிற்க வேண்டிய கட்டாயம் இந்த நாளுக்கு இல்லை. அட்சய திருதியிலே அதை பற்றி சொல்லப்படவும் இல்லை. இப்படிப்பட்ட அட்சய திருதியை நாளுக்கு ஒரு பெரிய சிறப்பு இருக்கிறது. ஆந்திராவிலே விஜயவாடாவுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிம்மாசலம் என்கிற ஒரு திவ்ய தேசத்திலே பகவான் எழுந்திருக்கிறார். அங்கே அடியவர்களுடைய விருப்பத்துக்கு இணங்க வராக நரசிம்மராக கலந்து அங்கே நிற்கிறார். வராகராகவும் இருக்கிறார், நரசிம்மராகவும் இருக்கிறார். இரண்டுமான கலந்த நிலையிலே அங்கே காட்சி கொடுக்கிறார். அப்படிப்பட்ட அந்த பெருமாளுக்கு வருடம் முழுவதும் அவர் சந்தனக்காப்போடு இருப்பார். இந்த அட்சய திருதியை ஒரு நாளிலே தான் சந்தனக்காப்புகள் நீக்கப்பட்டு தானான திருமேனியாக பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பு அங்கே நடக்கிறது. வாய்ப்பு உள்ளவர்கள் அங்கே சென்று அந்த நாளிலே பகவானை தரிசித்து அவர் சொன்னது போல அவுள் பிரசாதங்களை நாம் வரக்கூடிய பக்தர்களுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் வணங்கி வழிபட்டால் நமக்கு வேண்டிய சகல நன்மைகளையும் இந்த அட்சய திருதியினால் பகவானுடைய கடாட்சத்தினாலே பெற்றுத்தரும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.